துபாய் ஆஃபீஸ் ஆமா சார் அவங்க துபாய் தான் அபுதாபி ஐசு சிஸ்டர் இருக்கீங்களா ராம் இருக்கியா ராம் வெற்று ராம் நான் பார்த்தேன் இதுக்கப்புறம் ஆமா துபாய் குட் நைட் க்ரீன் பவர் பாய் பாய் டேக் கேர் டாட்டா தமிழ் பீப்புள்னா அங்க ஆமா எல்லாருமே அங்க போயிட்டோம் அதே தான் ராம் ஹாய் தம்பி சிவா சொல்லுங்கப்பா ஆமா பிரதர் சரவணன் ஆமா ஓகே எஸ் பிரதர் போயிட்டு வாங்க டேக் கேர் தேங்க்யூ ஸோ மச் டாட்டா குட் நைட் இல்லை பிரதர் சஞ்சய் ஹாய் ராம் ஆமா கரெக்டா அன்சாரி தான் சொன்னீங்க துபாய் மெயின் ரோடு குருக்கு சந்தி துபாய் டைம் என்ன இப்போ இப்போ வந்து டைம் இருக்க பாப்போம் என்ன இது

ப்ளீஸ் யூ டேக் ரெஸ்ட் அது மொபைல் வீடியோ ஃபேக் லைவா டெடி ஃப்ரீயானு ஒரு ஃபேக் ஐடியா வந்ததுல கமெண்ட் பண்ணுது இது மொபைல் வீடியோவா இது பேர் லைவ் ஐடியா ஃபேக் லைவா எங்கடா இருக்கீங்க ஐயோ சாமி இவன் வேற ரொம்ப பண்ணுறான் என்ன கார்ச்சல் ஏமா ஃப்ரீயா ஃபேக் ஐடிக்கு தடை சிறந்த பேரே ஃப்ரீயாக தான் ஏமா ஈஸியாக இருக்காம்மா பேர் ஆச்சு வச்சு தான் வச்சுக்கிட்டு வந்துடுறீங்க ஆமா பேக்கு தான் இப்ப என்னன்றீங்க போமா போமா அந்த போய் வேற வேலை பாரு போமா ஆச்சு வச்சுட்டு வந்துடுறாங்க நம்மளே கடுப்புல இருக்கா இவங்க என்ன கடுப்பு ஏத்துறாங்க Thank பொறுமையா இருக்க விட மாட்டாங்க என்ன நானும் பெண் தானே பெண் பொறுமையா இருக்கலான்னு பாக்குறேன் நானும் அடக்கு ஒடக்குமா எதுவும் பேசாம சண்டை போடாம பொறுமையா உட்காந்து பேசிட்டு பொறுமையா போயிடலான்னு பார்க்குறேன் ஆனா என்னை நீங்க வேணும்னு சண்டை கிடைக்கிறீங்க நீங்க வேற புரியல பிரியா பிரியா புரியல என்னது நான் ஒரு நெய்வா பிரியா எனக்கு புரியவே இல்லை பிரியா நம்ம பிரியாவா நீ இல்ல வேற புரியவா தான் விளத்துட்டிட்டு நான் ஐயோ வர வர என்ன டென்ஷன் ஆக்குறீங்க ராம் ஃப்ரீயா விடுறோம் நான் பாத்துக்கிறேன் ராம் விட்டு பார்த்தேன் சிஸ்டர் பார்த்தேன் ஆமாம் கணேஷ் கரெக்ட் கரெக்டு அதே தான் ஹாய் ராம் லைக் போடுங்க யாருமா நீ அதான் ராம் எனக்கு புரியல யாருன்னே புரியல ராம் நீ விட்டுரு ராம் நான் பார்த்துக்கிறேன் நீ ஃப்ரீயாக விடுறாம் நான் பார்த்துக்கிறேன் நீ அமைதியா கமெண்ட் மட்டும் பண்ண பார்த்துக்கிறேன் ஃப்ரீயாக விடு ஹாய் அருண் லைக் போட்டிங்களா அருண் பிரியா சொல்லு பிரியா யார் பிரியா நீ